சிவராத்திரி பொதுவாகவே வந்து ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி வருது. ஆனால் மாசி மாதம் வரக்கூடிய சிவராத்திரிக்கு ஏன் அவ்வளவு முக்கியத்துவம், அப்படி என்னதான் இருக்குது? அதிலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரக்கூடிய மகா சிவராத்திரி ஏன் இவ்வளோ பெரிய மிக சிறப்பு வாய்ந்த நாளாக சொல்கிறாங்க? அதுவும் முந்நூறு ஆண்டுக்கு ஒரு முறை நிகழக்கூடிய மிகப்பெரிய அற்புதங்கள் நிகழ்த்தக்கூடிய நாளாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மகா சிவராத்திரி அமைஞ்சிருக்குது. அதற்கான காரணத்தையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்க போகிறோம். மேலும் இந்த சிவராத்திரியில் அமையக்கூடிய கிரகத்துடைய மாற்றத்தினால் இந்த பன்னிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய மூன்று ராசிகளுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய வளர்ச்சியும் ஏற்படுத்தக்கூடிய மகா சிவராத்திரியாக இது அமையப்போகுது. மேலும் மிஞ்சிருக்கக்கூடிய ஒம்பது ராசிகளுக்கும் பல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ராசியாக இது அமைய உள்ளது. அதற்கான காரணத்தை பார்க்கலாம். பொதுவாகவே ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி வருது. அந்த சிவராத்திரி எப்போ பார்த்தீங்கன்னா அறிவியல் ரீதியாக அந்த ஈசர் என்று சொல்லக்கூடிய இறைத்துகள்கள் வந்து வானத்திலிருந்து பூமியை நோக்கி வருகிறது. ஆனால் இந்த மகா சிவராத்திரி அன்று பார்த்தீங்க அப்படின்னா மூன்று கோள்கள், அதாவது எடுத்துக்காட்டாக சூரியன், சந்திரன், பூமி மூன்றும் ஒரே நேர்கோட்டில் நிற்கிது. மேலும் அந்த மாசி மாதம் நிகழக்கூடிய மகா சிவராத்திரி அன்று பூமியானது சூரியனை பெரிய நீள்வட்ட பாதையிலிருந்து சிறிய நீள்வட்ட பாதைக்கு மாற்றும் நாளாக அமைவதால் அன்று இறைத்துகள்கள் அதிகமாக நம்முடைய வானத்திலிருந்து பூமியை நோக்கி கீழே வருகிறது. அதன் காரணமாக அன்றைய சிவராத்திரி மிகவும் அற்புதமாக சக்தி வாய்ந்த நாளாக அமைகிறது. அதுவும் குறிப்பாக இரவு பன்னெண்டே கால் டு பன்னெண்டே முக்கால் மிக அற்புதமான இறை சக்திகள் வானத்திலிருந்து பூமியை நோக்கி வருகிறது. அதனால்தான் அன்றைய நாள் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது, சிவன் வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. மேலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏன் சிறப்பு வாய்ந்ததாகவும் முந்நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய சிவராத்திரியாக சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு ஐந்து மிகப்பெரிய அதிசயம் நிகழ்கிறது. ஒன்று, தற்போது வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டான மகா சிவராத்திரி ஒன்று சிவயோகத்திலும் சர்வார்த்த சித்தி யோகத்திலும் மேலும் வெள்ளிக்கிழமை பிரதோஷத்திலும் திருவோண நட்சத்திரத்திலும் இந்த மகா சிவராத்திரி அமைவதால் இது முந்நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே இந்த ஐந்து நாட்களும் ஐந்து நேரமும் ஒன்றாக நிகழும். அது இன்றைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மகா சிவராத்திரி நிகழ்ந்திருப்பதால் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த நாளாக இது கருதப்படுகிறது. மேலும் குறிப்பாக மூன்று நட்சத்திரங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய வளர்ச்சியும் அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வத்தையும் அவங்க நினைத்து நிகழக்கூடிய நாட்களாக அமைய இருக்கிறது. அதற்கான காரணம் மகர ராசியில் வந்து சந்திரமங்க யோகமும் கும்பராசிக்கு சனி, சந்திரன், சுக்கிரன் இணைந்து திருகிரக யோகமும் வழங்கப் போகிறது. மேலும் மீன ராசிக்கு புதன் ராகு சேர்க்கையில் அற்புத யோகமும் வழங்க இருக்கிறது. ஸோ அதனால் இந்த மூன்று ராசிகள் மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய உற்சாகத்தையும் ஏற்படுத்தக்கூடிய நாளாக இது அமைகிறது. மேலும் மீதம் இருக்கிற ஒம்பது ராசிகளுக்கும் இதனுடைய தாக்கம் பிரதிபலிக்கிறது. அவர்களுக்கும் ஏற்படக்கூடிய நன்மைகள் அதிகமாகவும் ஏற்பட இருக்கும் தீமைகள் மிகவும் குறைவாகவும் மாறக்கூடிய நாளாக இது அமைந்திருக்கிறது. மேலும் இன்றைய நாளில் அனைவரும் சிவனை நினைத்து நான்கு கால பூஜை ஈடுபட வேண்டும். ஸோ நான்கு கால பூஜையும் நீங்கள் விழித்திருக்க முடியவில்லை என்றால் அந்த பாண்டே கால் டு அந்த பாண்டே முக்கால் நிகழக்கூடிய சிவ பூஜையில் மட்டும் நீங்கள் கலந்து கொண்டால் இறை சக்தியையும் அந்த பரப்பொருளையும் நீங்கள் அடையலாம். மேலும் அந்த பாண்டே கால் டு பாண்டே முக்கால் நீங்கள் வே திறந்த வெளியில் நீங்கள் அமர்ந்து இறைவனை வழிபட்டால் மேலும் அதோடைய சிறப்பு உங்களுடைய சகஸ்டாரம் சக்கரம் வழியாக உங்களுடைய உடலுக்குள் முகமும் முழுவதும் பறந்து அந்த எட்டு சக்கரங்களும் உள்வாய்ந்து உங்கள் உடல் முழுவதும் திரும்பி பரவச் செய்கிறது. அதனால் உங்களுடைய மன வலிமையும் உடல் வலிமையும் உடல் ஆரோக்கியமும் மிக சிறந்து விளங்க போகக்கூடிய இந்த மகா சிவராத்திரியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மகா சிவராத்திரி அமைந்திருக்கிறது. எனவே இந்த சிவராத்திரி அன்று அனைவரும் இறைவனை வழிபட்டு இறை சக்தியை பெற்று உங்களுடைய வாழ்க்கை இனிமையாக அமையக்கூடிய நாளாக இருக்கிறதால் அனைவரும் பின்பற்ற வேண்டிய நாளாக இந்த மகா சிவராத்திரி இருக்கிறது. இன்னொன்று, மகா சிவராத்திரி என்பது நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒரு விரதம் அல்ல, அது நீங்கள் செய்யக்கூடிய ஒரு கடமை.